WELCOME TO global public service channel. இன்று நாம் முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவிற்குள் போகலாம்.
உங்கள் ஆதார் கார்டில் மொபைல் நம்பரை நீங்களே சேஞ்ச் பண்ணுறதுக்கான புதிய ஆப்ஷனை ஆதார் வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணல அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, ஸோ முதல்ல இந்த புதிய ஆதார் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க என்டர் ஆதார் நம்பர்னு. அதை கிளிக் பண்ணிவிட்டு I am ready with my Aadhaar அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி என்டர் ஆதார் நம்பர் கேட்கும். உங்கள் ஆதார் நம்பரை கொடுத்துட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் கண்டினியூன்னு, அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஓப்பன் ஆகும். I agree கொடுத்துட்டு ப்ரொசீட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் எஸ்எம்எஸ்க்கு வந்து சென்ட் எஸ்எம்எஸ் கேட்கும். சென்ட் எஸ்எம்எஸ் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி சென்டு கொடுத்தீங்க அப்படின்னா எஸ்எம்எஸ் வந்து வெரிஃபிகேஷன் ஆகிடும். ஸோ வெரிஃபிகேஷன் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபேஸ் ஆதென்டிகேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இனிஷியேட்டிவ் ஃபேஸ் ஆதென்டிகேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்கள் ஃபேஸை நீங்கள் லைவாக ஸ்கேன் பண்ணுங்கள். ஸோ ஸ்கேன் பண்ண சொல்ல ஐயை பிளிங்க் பண்ணீங்க அப்படின்னா ஃபேஸ் ஆதென்டிகேஷன் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் இந்த மாதிரி பின் நம்பர் செட் பண்ண சொல்கிறாங்க. ஒரு ஆறு டிஜிட்கான பின் நம்பரை செட் பண்ணிட்டு திரும்ப கன்ஃபார்ம் பின் நம்பரில் போயிட்டு திரும்ப அதேமாரி ஆறு டிஜிட் பின் நம்பர் நீங்கள் செட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான டேஷ்போர்டு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். உங்களுக்கான எல்லா இன்ஃபர்மேஷனுமே இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த ஆப்பில் நீங்கள் மேலே ஸ்வைப் பண்ணீங்க அப்படின்னா சர்வீசஸ் அப்படின்ற மாதிரி இந்த ஆப்ஷன் காமிக்கும். இந்த ஆப்ஷன் இப்போதைக்கு எல்லாருக்குமே காமிக்கல, ஒரு சில பேருக்கு வந்து காமிக்குது. காமிக்காதவங்களுக்கு விரைவில் வந்து காமிக்கும், செக் பண்ணி பார்த்துட்டே இருங்க. இப்போ இதில் my Aadhaar update அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Mobile number update, address update, name update, mail I D update. இப்போதைக்கு மொபைல் நம்பர் மட்டும்தான் அப்டேட் பண்ண முடியும், மற்ற எல்லா ஆப்ஷனுமே விரைவில் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணுறதுக்கு அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. புதுசாக மொபைல் நம்பரை கொடுக்கணும், எழுபத்தஞ்சு ரூபாய் ஆன்லைன் மூலமாக ஃபீஸ் பேமெண்ட் பண்ண முப்பது நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் கம்ப்ளீட் அந்த ப்ரொசீட் கொடுத்தீங்க அப்படின்னா நியூ மொபைல் நம்பர் கேட்கும். இப்போ எந்த மொபைல் நம்பர் லிங்க் பண்ண போகிறோம் அந்த மொபைல் நம்பரை கொடுத்துட்டு கெட் ஓடிபி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபேஸ் ஆதென்டிகேஷன் திரும்ப பண்ணுற மாதிரி இருக்கும். இனிஷியேட்டிவ் ஃபேஸ் ஆதென்டிகேஷன் கொடுத்து உங்கள் ஃபேஸ் ஆதென்டிகேஷன் திரும்ப பண்ணிவிட்டு ஃபைனலாக பேமெண்ட் பண்ண சொல்லும். இந்த மாதிரி நீங்கள் எழுபத்தஞ்சு ரூபாய் பேமெண்ட் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கான ஆதார் அப்டேட் கம்ப்ளீட் ஆகிட்டு அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் ஸ்லிப் வந்துடும். ஸோ இதுக்கான ஸ்டேட்டஸ் என்ன எல்லாமே நீங்களே இதே வெப்சைட்டில் செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் ஆன்லைன் மூலமாக மொபைல் நம்பர் லிங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க, லிங்க் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.